ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க.
ரோட்டுல எல்லாம் மேல ரொம்ப இருக்கு, ஏத்து விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. என்ன மின்னே எனக்கு முன்னே நீங்க வர வேணும், பலமாக தள்ளாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
ஒரு கால போகாதீங்க. வாழ முத்து முத்து ரோட்டு மேல போறப்போ போறப்போ ருக்குமணி வண்டி வருது. அம்மன் மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்மன் மொழி நான் தான் கண்டு வருவேன், லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். யானையோ நிமலையோ நிமலையோ கையா ரோட்டு மேலே அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்க சொல்லு ஒதுங்க சொல்லு.
புண்ணாக்கு வச்சு தானே பட்டாட்டில ரெண்டு முத்தாரே.
ஓரபோ ஓரபோ ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அமையா கால முன்னாடி உட்கார என்னது? ஏய் ஏய் எங்கடா போற? அப்படியே போவாங்கடா, அப்படியே போவாங்க, பிள்ளை இருக்கு. போ. என்ன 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 பார்த்துட்டு
போன வாரத்துக்கு இந்த வாரம்
மூளை வளர்ச்சி அதிகமாயிருச்சா? என்ன பார்த்துட்டு இருக்க? அரவிந்த் ஆஸ்பத்திரியில போய் கண்ணாடியை போட்டுவா. அப்படி துணியை வச்சுட்டு இருந்திருக்கேன். என்ன பக்கத்துல நடக்குதா நாடகம்? என்ன ரேத்தியா தம்பி? ஆமா ஆமா, நான் தான் நல்லா இருக்கிய. நான் நல்லாவே இல்லையா? கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது. ஆமா, வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை. தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன். மூணு மாசமா அவன் கபடி கபடின்னு வர்றேன், இப்படி சொல்றேன் போயிடுறேன். எனக்கே ஒரு நாளைக்கு ஏறி பேசி அடிப்பான்னு பார்க்கிறேன், அவனும் அடிச்ச வாடு இல்லை. நானாச்சும் ரைடு வர்றேன்டான்னு வேணான்ட்டேன். சரி மீனாச்சும் வாடா வந்து நடுவில் ஒரு ஒரு போனஸ் ஓட்டனாச்சும் தொட்டுட்டு போலான்னேன். அவன் லாபியில காலை வச்சு ஆளை அவுட் ஆயிட்டாயா. அப்புறம் அவனை கல்யாணம் பண்ணி என்ன பண்றாங்க, அவனை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணி அந்த ஆளு என்னையக்குள்ள பார்த்துட்டேன். ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தோம். கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாத்து சட்டியை தூக்கிட்டேன் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்ட்டு.
அப்புறம் என்னடி பண்ண?
நான் ஒரு சைஸா படுத்து கிடந்தேன். இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சருப்பு அப்பி விட்டு தேப்பு கட்டையில தேய்ச்சி விட்டு திமுசு கட்டையில ரெண்டு இருக்கு இருக்கிற வாய் வெளியே சிமெண்ட் வெளியில வந்து விழுந்துரு.
அப்புறம் என்ன பண்ண?
அவனையும் டைவர்ஸ் பண்ணி அப்புறம் வீட்டுல சும்மா தான் இருந்தேன்.
அப்புறம் எங்க அப்பா வந்து சொன்னாரு, கன்னி பொண்ணு நீ தனியா இருக்க கூடாது, இன்னும் கண்ணி வெளியில கப்பு கலடல ஓன் பண்றதுலாம் மாத்தாம கிடக்கு, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன் அப்படின்னாரு.
சரி.
யாருப்பா அந்த மாப்பிள்ளைன்னு? அவன் பாம்பாட்டியா, இந்த பாம்பை வச்ச பாம்பை வச்சு வித்த வைப்பால அவனா, இவன் எப்படிப்பா என்னைய காப்பாத்துவேன் அப்படின்னு.
பாம்பாட்டியா?
அவன் பாம்பாட்டியாவது உன்னைய காப்பாத்துவேன் அப்படின்னாரு. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுதியா, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கல.
சரி. அவன் காமிக்காது, நீ பார்க்க வேண்டியாடி.
நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இப்ப இந்த பாம்பை நாச்சு காமிடா பாத்துக்கிறேன்னு. அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடிய வச்சு ஊதுனாத்தான் கிளம்புட்டேன்.
சரி, நீ ஊத வேண்டியானே.
விடிய விடிய வாயை வச்சு நானும் ஊது ஊதுன்னு ஊதுனேன்.
அப்புறம் கிளம்பி கூட பாம்பு.
அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லல. அப்புறம் பார்த்தேன், காலையில மளிகை கடை திறந்துருந்துச்சு.
அப்புறம் என்னடி ஆச்சு? மளிகை கடை போய்
இருபது ரூபாய்க்கு கட்டி சூடா வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன்.
சாமி கும்பிட்டியா? ஏ பாம்பு மண்டை என்னாச்சு?
பாம்பும் குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பா வச்சுக்கிட்டு என்ன மசலுக்கு உசுரோட இருக்கேன் தேவையான சாக வேண்டியானே. பொம்பளை ஆளுக்கு ஒரு கட்டி சொல்றது வாங்கி வீட்டுல வச்சுக்கோங்க.
ஏன் ஏன் எதுக்கு?
கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதுயா நீ வேற. அடியே
அடியே எப்படி இருக்க?
ஏ
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கே. நீ வந்தாரு, ஓட்டு வந்தாரா?
அப்பா கிட்ட வந்தாரா? அப்பா இங்க வந்தாரு.
என்ன சொன்னாரு?
கண்ணு கருத்துமா அடக்கொடுக்குமா காவலுக்கு போக சொன்னாரு.
அடக்க ஒடுக்குங்கிறிய, அதை பத்தி உனக்கு தெரியுமா?
அடக்கமான அதெல்லாம் நிறையா தெரியும்.
நீ வா திறந்து கிடக்கு.
அதான் வெளியே திறந்து போகுது, மூடி போகுது, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி,
ஆமா, உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் நீ.
எங்கடி?
ம் மாப்பிள்ளை பெட்ரோல் பங்கில் வேலை வைக்கிறேன்.
யார் மாப்பிள்ள? நல்ல வருமானம் தானே?
வருமானத்தை விடு, இருபத்தி நாலு மணி நேரம் உள்ள விட்டுட்டு அரை லிட்டர் போடவா ரெண்டு லிட்டர் போடவான்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஏன் ஏய் என்னன்னு சொல்ற?
பெட்ரோல் போடுறத சொல்றேன்.
அப்ப அந்த மாப்பிள்ள எனக்கு வேண்டாம்.
சரி, நம்ம வந்துட்டோம்.
ம் ஆமா
அம்மா வந்தாலும் இந்த இடத்துக்கு ஒரு சிறப்பு.
ஆமாடி, கூப்பிடு, காவல போகுமா?
அப்பா கூட்டுருமா? அம்மா
அம்மா
வாங்கம்மா, தாங்கமலே.
அம்மா
வா வா வா. அம்மாவுக்கு முடியல, ஆஸ்பத்திரி கூட்டி போவோம் வாங்க. ரெண்டரை மணியோட தெளிவா கட்டுவிட்டா போல.
பூக்கும் மாசம்
மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் சுவாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
சங்கில பொங்கல வையடி, பொங்கல பொங்கல வச்சு சங்கில பொங்கல வச்சு பொங்கல சங்கில வை.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவனே. எம்மாங்கையும் இப்படி தெருக்கூத்தையும் இசைத்தான் இனித்திடும் காலம் யாவுமே. மனதினில் கோடி நினைவுகளாடி மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. ஓ நிலா அது வானத்து மேலே, வண்டானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, வண்டானது ஓடத்து மேலே. வண்டாடுது தேடுது ஒண்ணு அது என்னாகும்? பொழுதானா போதும்
தொகை ஒண்ணு வேணும்.
இளங்கால ஆட்டம். வண்டானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது பொண்ணு ஐயா.
ஆளு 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 ஆளு.
ஹலோ, நான் தூங்கி நாளானது, அதையே எனக்கு ஒரு மோகம் வந்தது. வாழ்மேனியும் நூலானது, அதையே எனக்கு ஒரு மோகம். என்ன போய் அடிக்கடி ஒரு காட்டு காட்டிட்டு வருதே இல்ல?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, அதை சரி பண்றதுக்கு கொஞ்சம் தூக்க கலக்கத்துல இருப்பாரு, அதை சரி பண்ணிடுவேன்.
நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்க மாட்டேங்கிற, நல்லா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கியா?
சத்தியமா இருக்குமா?
ஆரோக்கியத்தோட இருக்கியா?
அவரோட தான் இருந்தேன், ஆரோக்கியத்தோட தான் இருந்தேன்.
ஆ.
அப்புறம் அவர் பொண்டாட்டி சொல்லுச்சு, என் புருஷனோட நீ எதுக்குடா இருக்கேன்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வந்துருச்சு.
ஐயோ,
அப்புறம் அவர் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வந்துடும். நான் அப்புறம் ஆரோக்கியத்தை விட்டுட்டேன்.
ஏய், மனசு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தோட இருக்கியான்னு கேட்டேன்.
அப்படியா? நான் கராட்டா ஆடுற ஆரோக்கியத்தை நினைச்சிட்டேன்.
நீ விட்டா அந்தோணிய முதற்கொண்டு பாப்ப.
ஆமா,
ஆமா ஆமா, எனக்கு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
அப்பா எல்லாரையும் இந்த காவலுக்கு போக சொன்னாரு.
அப்பா ஏற்கனவே அப்படிதான் சொன்னாரு. அப்பா நீ காவலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரா? எனக்கு ஒரே பயம்.
ஏன்
காடு அப்படின்னாவே சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கரடி இருக்குமா, யானை இருக்குமா, சிறுத்தை இருக்குமா,
எல்லாம் சேர்ந்து பண்ணி எல்லாம் சேர்ந்து பண்ணி இருக்குமா?
ஏய் என்னடி சொல்ற?
பன்றி.
ம்,
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு பயமா இருக்குமா?
அப்படியா?
ம்.
பயப்படக்கூடாது. நம்ம வந்ததுக்கு அப்புறம் சிங்கப்பூரி அரடி யானை புடிச்சிருச்ச.
ஏய், வசனமா பேசி பார்த்தா உனக்கு வராது.
யானை புலி சிறுத்தை.
வசனமா பேசு.
ஆமா ஆமா, சிங்கம் பண்ணி கரடி யானை புலி சிறுத்தை. பாட்டா போடும்போது அப்படிதான் மாறு.
பாரு.
சிங்கம் பண்ணி கரடி யானை புலி சிரிச்ச
ஏய் புலி சிறுத்தை.
முருகா முருகா, அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம்.
யானை.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாடா, நீ சொன்னதை தானே நினைச்சு பார்த்தேன்.
எனக்கு மகிழ்ச்சியா இருக்குமா?
உங்களுக்கு எப்படி இருக்கு?
யானை புலி சிறுத்தை எத்தனை நண்டியா இருக்கு.
ஏய், உனக்கு மனசு எப்படி இருக்கு?
எனக்கு என்னன்னு தரையை போட்டு உரசிக்கிட்டு தரையை உரசிக்கிட்டு இருக்கு.
உனக்கு எப்படி இருக்கு? ஏய், மனசு எப்படி இருக்கு?
ஏய்
அப்படியா? அது யார் நல்லா கட்டி போட்டு வச்சிருக்கோம்.
இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு இங்கே தங்கிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
அஞ்சு நாள் மாதிரி இருக்கும். அப்படியாமா?
ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே இந்த இடத்துக்கு வந்துட்டோமா?
ஆமா ஆமா
இந்த இடத்தை பார்த்து இங்க பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஆமா.
அந்த நீரோடைகள், பூத்து குலுங்கும் மலர்கள், அந்த செடி கொடிகள்.
ஏய், யாரா பல்லு விளக்கு சுத்தி வச்சிருக்காங்க?
ஆஹா, எப்பவுமே ரெண்டு வீடு இருக்கும் அந்த பக்கம், வீட்டை காணாம.
மலை மலை.
ஏய் மலடி
ஏய் நல்லா பாரு முத
உண்மையிலே இப்படிப்பட்ட இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது நம்ம வர்ணிக்காமல் இருக்க முடியுமா?
வரைக்கணுமே.
பலே வெளியே தேவா.
வர்ணித்தே ஆக வேண்டும். எப்படி வர்ணி என்னது?
அப்பா வெளியே இருக்க போறியா? வெளியே இருக்க போறாப்புல உனக்கு.
யாரு?
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன?
அதனால இந்த இடத்தை எப்படி எல்லாம் வர்ணிக்கிறதா நினைக்கிறேன்.
எப்படிமா
அந்த பக்கம் இல்லை.
வாஸ்து சரியில்லைன்னு
ஏண்டி என்ன சொல்லி வர்ணிக்கலாம் இடத்தை?
என்ன சொல்லலாம்?
எப்படி வர்ணிக்கலாம்? குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னால. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னால.
புரிஞ்ச இல்லையா?
மோதிக்கிறாத மூஞ்சியில. குறுகுறுத்து வண்டிரண்டும் மயங்குதடி.
என்னடி இது
ஏய், என்ன பண்ற?
இப்படி மயங்கு?
நான் பாட்டுல ஆலாபனை பண்றேன்.
இப்பெல்லாம் புதுசு, இதான் ட்ரெண்டுமா. மியூசிக்
அப்படியா? எங்க இன்னொரு தடவை வாங்க. குறுகுறுத்து வண்டிரண்டும் மயங்குதடி.
என்னை பாட பாட மயங்குதடி தன்னால தந்தான தானா தந்தன தந்தினா தந்தான தானா தந்தன தந்தினா குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னால குறுகுறுத்து வள்ளு ரெண்டும் மயங்குதடி தன்னாலே தந்தான தானா தந்தன தந்தினா தந்தான தானா தந்தன தந்தினா.
ஏம்மா?
வெள்ளிமலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே அங்கே தேடி வந்ததெங்க நாதம் முழங்குதடி நிலத்திலே முத்தமாலை பவளமாலை மின்னுதடி கழுத்திலே மூன்று கால உனக்கு சொன்ன நிறம் இருக்குது மனசிலே குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே தந்தான தானா. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே அங்கே வேல் இருக்குது வினை இருக்குது வஞ்சிகிரி முகத்திலே பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட மரத்தில் தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் சிறப்பிலே பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட மனத்திலே தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் சிறப்பு குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே குறுகுறுத்து வண்டு ரெண்டும் மயங்குதடி தன்னாலே தன்னான தானா தந்தன தந்தினா தந்தான தானா தந்தன தந்தினா தந்தன தந்தினா தந்தன தந்தினா. ஆமா, எங்கடி உங்க குறையுது?
அம்மா அவளுக்கு வாந்தி வந்து மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டா. போய் வைத்தியரை பார்த்துட்டு வாடின்னு அனுப்பிட்டேம்மா அவளை.
சரி, ம், ஆத்தாடி முதல்ல அவர் ஜாதகத்தையெல்லாம் பார்க்கணும்.
இதோட இதோட வச்சுட்டு காட்டுல என்ன பண்றது தெரியுமா?
சரி, அவ போயிட்டு வரட்டும். இருந்தாலும் இந்த இடத்தை வரைந்து கொண்டே இருக்கலாம்.
வரைக்கலாமே.
காலதாமதம் காரியக்கேடு. இருந்தாலும் இந்த இடத்தை மீண்டும் ஒரு முறை எப்படியெல்லாம் வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் தெரியுமா?
எப்படிமா?
நீ யாரையாவது விரும்புறியா?
ஆமாம்மா, நான் உங்க அண்ணன் வீரத்தேவனை தான் விரும்புறேன்.
யார விரும்புற? ஏண்டி அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கும்போது ஏன் வீரத்தேவனை மட்டுமே குறி வச்சு விரும்புறீங்க?
ஏழு பேரும் எங்க கூட்டிட்டு வர்றீங்க? ஒருத்தரை தானே கூட்டி வர்றீங்க.
ஏழு பேரையும் கூட்டிட்டு தான் வர்றோம்.
ஏழு பேரை கூட்டி வர்றீங்க.
ம்,
அண்ணே ஒருத்தர் தான் வாராங்க கூடவே.
அதனால அந்த ஒருத்தரை அந்த ஒருத்தரை மட்டும் நீ விரும்புற, நானும் ஒருத்தரை விரும்புறேன்.
அவரை தான் நான் விரும்புறேன். விரும்புறேம்மா. நீங்க யாரை விரும்புறீங்க?
எதுக்கு நம்ம அடுத்தவங்களை பத்தி பேச, நம்மளை பத்தியே பேசிக்கலாம்ல. என்ன நீ என்னைய பத்தி பேசலாம், நான் உன்னைய பத்தி பேசலாம்.
ஆமாம்மா. ஆமாம்மா, நீங்க யார விரும்புறீங்க?
அடுத்தவங்களை பத்தி பேசணுன்ற அவசியம் இல்ல.
கண்டிப்பா.
ம் அதனால நானும் ஒருத்தரை விரும்புறேன்.
யாருமா அவர்?
எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
அதை எப்படி சொல்றது அப்படின்னு தெரியல.
வாயாலே.
ஒன்றரை கண்மணி அன்போடு காதலும் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உள் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. அவரை நினைக்கும் போது கவிதை கொட்டுது, வார்த்தையெல்லாம் முட்டுது, உள்டான காயம் யாவும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பெண்மானே பெண்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. என் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்கி அழுகை வந்தது. என் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் என்று அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் காண தெரியுமா? சிவகாமியே இவள் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே லாலி லாலியே சுபலாலி லாலியே லாலி லாலியே.
ஐயே, என்னடி இங்க இருக்கு வயிறு? வயிறா என்ன இருக்கு?
ரொம்ப மேல இருக்கா? சரி விடு, இறக்கி கீழே வச்சுக்கோ.
ஆத்தாடி, நீ வயிற்று பாத்தியா?
வைத்தியரை பார்த்தேன், அவர் விரல விட்டு பார்த்தாரு, கணக்கு பண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
என்ன சொன்னாரு? ஏய் வேற விட்டா இன்னைக்கு எத்தனை மாசம்?
அது முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மாசம் இருக்குனாரு.
என்னடி கணக்கு?
ரயில்வே கணக்கு ஆடி பாடி வேலை செஞ்சா குழந்தை நல்லபடியா பிறக்கும்னாரு.
ஏய் ஏய், இது என்ன அப்படி தொங்குது என்ன?
அது இளங்கொடி தொங்கும்னு நினைக்கிறேன்.
ஐயய்ய, எனக்கு கொஞ்சம் எப்ப தானே உள்ள உறக்க வராப்ப?
அடுத்து ஆலமரத்துல கட்டணும்னு நினைக்கிறேன். ஆட்டு குடிக்கு தொங்கும்னாடியே அது
ஆமா, ஏன்டி இப்படி தொங்க விழுந்துருக்கிற? ஆடு போய் பிள்ளை பிறந்துச்சுன்னா?
கீழே விழுந்தக்கூடாதுன்னு அடியில தொட்டிட்டு வச்சிருக்கேன். என்னடா தனியா கிடக்கு தூக்கி.
அம்மா இங்க பாருங்க,
என்னம்மா
வணக்கம்மா.
நீ வர சொல்றியா இல்ல போக சொல்றியா?
கண்டா வர சொல்லுங்க.
ம் ஏய் என்னடி இது?
இளங்கோடியா?
தனியா என்னமோ தூக்கிட்டு கிடக்கு.
அப்படி அம்மா அங்கேயும் தொங்குச்சு.
கரும கரும சீ, பொம்பளையா நீ? ஏடி, உன்னைய பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
பொம்பளை இல்லையே. ஆமாம்மா,
ம் ஆனா செல்வ அமைப்புல இப்படி எல்லாம் நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கல.
செல்வம் தான் அது காரணம்.
ஆத்தாடி, நம்ம நாடக அமைப்பாளர் செல்வன்
அவர்தான்.
ஏண்டி அவர் இவ்வளவு தூரம் நம்மளை கஷ்டப்பட்டு கூட்டிக்கிட்டு வந்திருக்காரு, அவர் மேல பழிய போடுறீங்க, நல்லா இருக்காது.
அப்படியா?
நம்ம ஓரமா வந்துட்டேன்.
இங்க பாரு, நாங்க பறவை விரட்ட போறோம், நீ பேசாம அப்படி போய் ஓரமா உட்கார்ந்து
சரி, அப்படி ஓரமா போனதான் இப்போ இவ்வளவு பிரச்சனை.
நீ பேசாம வேடிக்கை மட்டும் பாரு.
வேடிக்கை பார்த்துட்டு தானே இருந்தேன்.
பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருப்பியா?
இவன் தான் வாயை அடைச்சிட்டானே, நான் எப்படி பேசுறது?
இப்ப நீ வாய முடியாலே ஏதோ உன்னைய தடுக்குது. என்னடி?
இப்ப இப்ப பேசுனேன், அமைதியா இருக்கப்ப பேசினா தான் கேட்கும்.
ம் அதனால நீ என்ன பண்ற, வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு.
சொல்லுங்க. அவன் தான் மூடிட்டானே, எங்கிட்டு நான் திறக்கிறது?
உள்ளத்தாட்சிக்கார பிள்ளை, உன்னால முடியாது. யாராவது தண்ணி கிண்ணி குடிச்சியா இல்லையா?
அவன் தான் தண்ணியை ஊற்றிட்டானே, எங்கிட்டு நான் தண்ணியை குடிக்கிறது? ஆமா,
ஏய், உன்கிட்ட பேச முடியாது என்னால, அதனால நான் பறவை விரட்டிடலான்னு இருக்கேன்.
ஆமா, விரட்டுங்கம்மா, விரட்டுங்க.
ஒரே விரட்டுதான். ஆலோலம் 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 அழகான பட்சிகள் ஆலோலம் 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 அழகான பட்சிகளை ஆலோலம் காண கருங்குகிலே ஆலோலம் காண கருங்குகிலே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் கள்ளத்தாரா கூட்டங்களே ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஏய், எங்கடி?
பத்து பத்து பத்து
ஐயய்ய,
ஒன்னே கணக்கு
ஏய் இங்க வாரு. ஏய் எப்படி தொங்குது? என்னடி முடி இப்படி தொங்குது? பின்னாடி
எங்கிட்ட போட்ட
எங்கடி புள்ள?
ஊருக்கு தூக்கி போடுவேன். திருப்பதி
எப்ப திரும்ப வர? இப்பதான் வர்றாரு, எட்டி பாக்குறாரு.
பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவனிகள் பாருங்களே. பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவனிகள் பாருங்களே.
அடுத்தவங்க சொத்தை விட்டு தின்னாசையா ஆரவாரம் செய்வது உங்க வாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க வாசை. சோ, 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 சோ. இந்த பறவைகள்லாம் போகல. இந்த பறவைகள் போகாததுக்கு என்ன காரணம்? என்ன குறையும்னா என்னங்கடி முட்டை.
அம்மா
இல்ல முட்டை போட்டிருக்கேன்.
குஞ்சு வரைக்குமா?
குஞ்சு தான் குஞ்சா போட்டு தான் பொறிச்சேன். அப்புறம்.
அள்ளி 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 போ.